எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பாரம்பரியமான கம்பு பால் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். உடலுக்கு வலு சேர்க்கக்கூடியது, உடம்பு நல்லா தெம்பாக ஆரோக்கியமாக இருக்கணும்னா கம்பு பால் செஞ்சு குடிங்க. வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். இரும்பு சத்து, நார் சத்து, கால்சியம் சத்து, ரத்த சோகை இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கம்பு பால் வச்சு குடிக்கும்போது ரத்த சோகை பிரச்சனையெல்லாம் சரியாயிரும். மாத்திரை மருந்து எடுத்துக்கவே தேவையில்லை. கம்பு பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை டம்ளர், சின்ன டம்ளரில் ஒரு அரை டம்ளர் தாங்க ஊற வச்சுருக்கேன். குட்டி டம்ளரில் ஒரு நாலு மணி நேரம் நல்லா சுத்தமாக கழுவி விட்டு ஊறிடுச்சு. நல்லா ஊற வச்சது ஸ்கிப் ஆயிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கரலாம். அந்த தண்ணியை தான் நம்ம ஊற்றி அரைக்கணும். தண்ணி நிறையா இருக்கிறதுனால கொஞ்சம் ஊற்றிட்டு அரைச்சிக்கரலாங்க. நல்லா பார்த்திங்கன்னா அரைச்சி இந்த மாதிரி வடிகட்டியில் அப்படியே நல்லா வடித்து மூணு பால் எடுத்தேன் இந்த கம்புலேயேவும். ஏன்னா ஃபஸ்ட்டு மட்டும் எடுத்துகிட்டு கீழே போட்டால் அது வேஸ்ட் ஆயிரும் இல்லையா, அதனால் மூணு பால் எடுத்தேன். அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அடுத்து தேங்காவும் நமக்கு தேவையான அளவு தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ஆட்டங்கல்ல தான் கம்பு ஆட்டி துணியில் அப்படியே ஊற்றி நல்லா வடிகட்டி அதில் தான் காய்ச்சுவாங்க. தேங்காயுமே பார்த்திங்கன்னா ஆட்டங்கல்லில் தான் ஆட்டி அதை தனியாக எடுத்து வைப்பாங்க. இப்போ நம்ம இல்லை மிக்சி கிரைண்டர் வந்தனால இந்த மாதிரி நம்ம மிஷின் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆட்டங்கல்லில் ஆட்டி செய்யும்போது அது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பால் எல்லாமே நல்லா எடுத்தாச்சு, கம்பு பால். இப்போ தேங்காய் சேர்த்து நம்ம தேங்காய் பால் எடுக்க போகிறோம். தேங்காய் பால் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா பசும்பால் கூட சேர்த்துக்கரலாம். தேங்காய் பாலில் செய்யும்போது அது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பால் தாங்க. அடுத்து ரெண்டாவதெல்லாம் எடுக்கலை, ஃபஸ்ட்டு பாலே போதும். அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஊற்றி நம்ம காய்ச்ச போகிறோம். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு, ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அந்த பால் வந்து கீழே உட்காந்து அப்படியே அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது, அடி பிடிச்சிரும். அதனால் கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா கொதி வரட்டும். தண்ணி நான் கொஞ்சம் பார்த்திங்கன்னா சுடு தண்ணி இடையில ஊற்றினேன், ஒரு அரை டம்ளரு. இப்போ நான் காய்ச்சுறது தேங்காய் பால் எல்லாமே ஊற்றி காய்ச்சி முடிக்க மூணு கப்பு வந்துச்சுங்க. நாங்கள் மூணு பேர் ஆளுக்கு ஒரு கப் குடித்தோம். அந்தளவுக்கு மூணு கப்புக்கு அளவாக தான் மூணு பேருக்கு அளவாக வச்சேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. காலையிலெல்லாம் பார்த்திங்கன்னா வெறும் வயிற்றுல குடிக்கும்போது உடல் தணித்து குளிர்ச்சியை கொடுக்கும். அந்த வாய்ப்புண் குடல் புண் இருந்தாலும் சரியாயிரும். இப்போ வெல்லம் தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். நான் லைட்டாக தான் சேர்த்தேன் இனிப்பு. உப்பு இது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்போ சுக்கு பொடி, ஏலக்காய் பொடி இடையில கொஞ்சம் சேர்த்துக்கரலாம். வாசமாக இருக்கும் சுக்கு ஏலக்காய் சேர்க்கும்போது, குடிக்கும்போது நல்லாயிருக்கும். பாருங்கள், கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். இறக்க போகும்போது அந்த தேங்காய் பாலை சேர்த்து லேசாக கொதி வரவும் இறக்கி நம்ம அப்படியே சூடாக குடித்தோம்னா அருமையாக இருக்கும். நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சு அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
குழந்தை பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பால் உற்பத்தி அதிகமாக இருக்கணும்னா இந்த மாதிரி கம்பு பால் வச்சு குடிக்கும்போது பால் சுரக்கும் தன்மை அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த பருத்தி பால் இருக்குது பார்த்தீங்களா, அது குடித்தாலுமே பால் உற்பத்தி அதிகமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையாக அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். வாங்க கம்பு பால் குடிக்கலாம். நன்றி, வணக்கம்.